சர்வதேச நார்வே தமிழ் திரைப்பட 15ஆம் ஆண்டு விருதிற்கு தேர்வு செய்யப்பட்ட படங்கள் அறிவிப்பு மற்றும் வீரத்தின் மகன் திரைப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக திரு ரோபோ சங்கர், திரு போஸ் வெங்கட், நார்வே தமிழ் திரைப்பட விழா இயக்குனர் திரு வசீகரன் சிவலிங்கம் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
அங்கே இருக்கிற 2 பேர் ஸ்க்ரீன் பிளே அவார்டு வாங்கினாங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உங்கள் படத்தை நான் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி அயோத்தி டைரக்ட் பண்ண டைரக்டர் படம் நல்லா இருந்துச்சு. இந்த இளைஞர்களையெல்லாம் நான் பார்க்கவே இல்லை. சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. 300 படம் முடிச்சிருக்கேன், இன்னும் படம் எடுத்துகிட்ருக்கேன். ஆனால் இவங்களை நான் பார்த்ததில்லை. இப்போ பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படிப்பட்ட மேடைகள் நிச்சயமாக நமக்கு தேவை, அதிகமாக வேணும். ஏன்னா பல இளைஞர்களை எங்களுக்கு தெரியாமல் இருக்குது. அற்புதமான படம் அந்த படம், போர்த்தொழில், நல்ல படம். நான் அதிகமாக சொல்ல வேண்டாம், ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். இந்த பையனோட கதை மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே கண்ணீர் வந்திருக்கலாம். எனக்கு கண்ணீர் வர்றதுக்கு காரணம் இருக்கு. பல பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். மேடையில் இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாதுன்னு நினைக்கிறேன். இல்லை, உங்களுக்கு தெரியாது. நான் எங்கள் அப்பா புங்குடுதீவு, என் சித்தியோட சித்தப்பா தான் ஏரம்பு மாஸ்டர். ஏரம்பு மாஸ்டருக்கு இந்த குழந்தை என்ன வேணும்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்ப எனக்கு என்ன வேணும்? ஒரு காயத்தை கீறி விட்ட மாதிரி இருந்துச்சு இந்த படம் என்னோட இதயத்துக்கு. ஆனா அந்த கடைசி சீன்ல பேசப்படுற வசனங்கள், அந்த வசனக்கத்தாவை நான் தேடுறேன், இங்க இல்லைன்னு நினைக்கிறேன். ஸ்ரீபாரதி தானே, கரெக்டா? ஓ, அந்த வசனத்துல எவ்வளவு ஆழம் இருந்துச்சுன்னு அது பார்த்துருப்பீங்க. அந்த பையன் சொல்ற ஒவ்வொரு வரியும் நாளைய உலகத்துக்கு தேவையானவை. எவ்வளவு அழகா எடுத்து சொன்னார். நான் படிக்க போறேன், இந்த போர் இல்லாத ஒரு உலகத்தை பார்க்கணும்னு சொன்னான்.